பார்த்தீங்கன்னா தினசரி வாழ்க்கையில் நம்மளால் அமைதி இல்லை கண்ணா, அது உண்மை. ஏன்னா மனசு ஊசலாடிக்கிட்டே இருக்கு, பேசிக்கிட்டே இருக்கும் மனசு. பேசுகிறப்ப கூட பார்த்து பேசணும், இல்லை யார்கிட்ட பேசுகிறோம் எதை பேசுகிறோம் அப்படின்னு உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த நம்மளை நம்மளையே அன்பாக பார்க்க தெரிஞ்சுக்குவோம். குருச்சரணம். இந்த உலக மக்கள் இதை பார்த்துட்டு இருக்க அன்பான அறிவான செல்லங்கள், என்னுள் கலந்த அருமையான குழந்தைகள், reiki குழந்தைகள், அவங்க சித்தர்கள் எல்லாரும், அவங்களாம் சித்தர்கள், அவங்க எல்லாரும் எல்லா வளமும் பெற்று பெருமையோடு வாழணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நான் பேச போகிறது அந்த மகா பெரிய சக்தி. அது என்னது அந்த மகா பெரிய சக்தி? எங்கே போய் பிடிக்கிறது அப்படின்னா அது உங்கள்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் தான் அதை செய்யணும். எப்படின்னு பார்க்கலாமா? மௌனம், சைலன்ஸ். சூப்பரான பவர் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினைத்தால் நிச்சயமாக மௌனம் இருக்கணும். பார்த்தீங்கன்னா தினசரி வாழ்க்கையில் நம்மளால் அமைதி இல்லை கண்ணா, அது உண்மை. ஏன்னா மனசு ஊசலாடிக்கிட்டே இருக்கு, பேசிக்கிட்டே இருக்கும் மனசு, அதை நிறுத்தவே முடியாது. சாட்டர் பாக்ஸ்னால் அது என்னென்னா அது நம்ம மனசு தான். என்ன மானகட்ட மனசுமே நான் இல்லை, எங்கள் ப்ரொஃபஸர் சொன்னது அது. மட்டும் இல்லை, சைலன்ஸுங்கிறது ஒன்று வந்து அவ்வளோ ஈஸியாக எடுத்துட முடியாது. மௌனமாக இருந்தால் மனுஷங்களுக்கு தோணும், நாடா இது கன்றாவியாக இருக்குது ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, ஐயோ இந்த மாதிரிலாம் போர் அடிக்க முடியாது பேசாமையே இருந்து அது. அடுத்தது என்னென்னா தனிமையாக இருக்கிற மாதிரி ஒரு பயம் வந்துடும். அதுக்கப்புறம் என்னென்னா எதை எடுத்தாலும் தப்பாக வேற தெரியும், ஏதோ நம்ம தப்பு செய்கிறோமோன்ட்டு இல்லை. அடுத்தது இன்ஆக்டிவாக இருக்க மாதிரி இருக்கும், ஒன்றுமே பண்ணாமல் எப்படிப்பா இருக்கிறது அப்படின்னு தோணும். அப்புறம் ஏதோ தப்பு செய்கிற மாதிரி ஒரு கில்ட் கான்சியஸ் வேறு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் விட்டுருவோம், எதுக்கு நமக்கு மௌனம் அப்படின்னு தோணும். ஆனால் பாருங்கள், மௌனத்தை மட்டும் உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சுன்னா வாழ்க்கையில் பீஸ்ஃபுல்னா என்ன, நமக்கு நிம்மதினா என்ன, மனசாந்தினா என்ன அப்படிங்கிறத புரிய ஆரம்பிச்சிடும். அப்புறம் மௌனத்தில் இருக்கப்ப நிறையா விஷயங்கள் உங்களுக்கு என்ன பண்ணும், புலப்பட ஆரம்பிச்சிடும். நிறையா விஷயம் கடவுள் உங்கள்கிட்ட வந்து பேசுவார். ஆமாம், நிதானம் பண்ணுற வரைக்கும் என்னென்னா நம்ம வந்து பேசுறது வேற, நம்மக்கிட்ட கடவுள் பேசுறது வேறு. நீங்கள் போய் கடவுள்கிட்ட எனக்கு இது வேணும் அது வேணும் தரியா தரியான்னு கேட்டுட்டு இருப்பீங்க. என்ன அவர் ஒரு சித்தர் சொல்லியிருப்பார், என்ன பாரு மனுஷன் பிச்சை எடுத்துகிட்டே தாயா இருப்பான், ஏதாவது ஒரு கடவுள்கிட்ட போய் பிச்சை எடுப்பான், ஆள்கிட்ட பிச்சை எடுப்பான், அவனால் பிச்சை எடுக்காமல் இருக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பார் ஒரு கதையில். அது மாதிரி இப்போ போய் கடவுள்கிட்ட வந்து நம்ம ப்ரேயர் பண்ணி என்னென்னா எல்லாத்தையும் கேட்காம இருக்க மாட்டோம். அது மனிதனுடைய இது, அவர்கிட்ட தான் கேட்கணும்னு நினச்சி கேட்குறோம். ஆனால் நீங்கள் சொல்கிறத கேட்கறதுக்கு ஒரு டைம் வரணும்ல, கடவுள் நீங்கள் சொல்கிறத கேட்கணும்ல. அது கேட்கறது என்னத்துலன்னா மௌனத்தில் தான். மௌனமாக இருந்தீங்கன்னா சைலன்ஸில் அவர் உங்கள்கிட்ட பேச ஆரம்பிப்பார். நிச்சயமாக சொல்கிறேன், பேசுவாங்க கண்ணா, பேசி கேட்டிருக்கோம். ஒரு கை ஓசைன்னு ஒன்று உண்டு. ஒரு இது ஓஷோ இதில் வரும், அது நீங்கள் படிச்சீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர். என்னென்னா, ஒருத்தர் தியானம் பண்ணுறதுக்காக போவான். சரி போப்போ என்ன ரெண்டு கையால் தட்டுப்பாரு, அப்படி தட்டுவான். சத்தம் கேட்குதா? ஆனால் நீ தட்டக்கூடாது, இந்த சத்தம் ஒன்று கேட்கணும், போய் கேட்டுவா அப்படிம்பாரு. அந்த ஒரு கை ஓசை அவனுக்கு ரொம்ப வருஷம் ஆயிரும். அவன் மௌனத்தில் போய் எல்லாம் பண்ணோன்னே இல்லை, இந்த உலகத்தில் இருக்க எல்லா சப்தங்களும் எனக்கு வந்து அடக்கம் எனக்குள்ளன்னு சொல்லி அவன் வந்து அந்த குருட்ட சொல்கிற அளவுக்கு ஆயிடுவான். ஒரு கை ஓசைன்னா நல்லாயிருக்கும். அந்த இது படித்து பார்க்கணும் நீங்கள். அடுத்தது என்னென்னா, நேரத்தை வீணாக்குறோமோன்னு தோணும். முக்கியமாக என்னமோ நம்ம 24 மணி நேரம் ரொம்ப வாழ்க்கையில் தாளிச்சு தாங்காமல் இருக்க வேலை இல்லை, அது மாதிரி நம்ம வந்து எப்போவுமே ஆணியோடு தான் இருப்போம். ஆணியை கழட்டாமல் நம்மளால இருக்க முடியாது. ஒரு ஆணி கூட கழட்ட வேண்டாம் போடா அப்படிம்பாங்க இல்லை, அந்த மாதிரி. Speech is silver but silence is gold அப்படிம்பாங்க. நம்ம பேசுறதெல்லாம் வந்து வெள்ளியா, ஆனால் மௌனமாக இருந்தோம்னா அது தங்கத்துக்கு சமானமா. அது மட்டும் இல்லை, நிறையா கவனித்து பேசுறவங்க ரொம்ப கம்மி கண்ணுங்களா. என்னத்தை பேச சொல்கிறோம் பேச தெரியாமல் இல்லை, என்னத்தையாவது கூட ஒரு வார்த்தையை விட்டுருவோம். Because you want to talk something with somebody. அந்த மாதிரி ஆட்களை நம்ம விளக்கணும்னு உங்களுக்கு புரியாது. இப்போ நம்ம இருக்கிறோம், நீங்கள் ஒரு பொசிஷனில் இருக்கிறீங்க, இன்னொருத்தவங்க புரியாத பொசிஷனில் இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்கள் கான்வர்சேஷன் பண்ணவே முடியாது. நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். பேசுறதுங்கிறது சும்மா ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஒரு ஒன்றுமே தெரியாத ஒரு கூட்டம் உட்காந்துருக்கப்ப if you start about வந்து உங்களுக்கு குவாண்டம் தியரினா என்னம்மா, what is quantum theory அப்படின்னு நம்ம பேசினோம்னா அது பைத்தியகாரத்தனத்தின் எல்லாத்தானே இருக்கும். எப்போவுமே நீங்கள் பேசுகிறப்ப கூட பார்த்து பேசணும். இல்லை யார்கிட்ட பேசுகிறோம், எதை பேசுகிறோம் அப்படின்னு. அதை விட சில சமயங்களில் பேசாமல் மௌனமாக இருந்தீங்கன்னா ரொம்ப தங்கம். ஆமாம், பாஸ் ஏதாவது நமக்கே தோணும், அர்த்தங்கட்டத்தனமாக அந்த பாஸ் சொல்கிறாரோ அப்படின்னு தோணுச்சுன்னா மௌனம், அது உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். எங்கும் மனுஷன் வந்து நான் புத்தாலியும் ப்ரூவ் பண்ணுறதுலே இருப்பான். நான் ஒரு புத்தாலி அப்படின்னு எல்லாரும் அந்த புத்தாலிங்கிற ப்ரூவ் பண்ணுறதுலேயே ஆசையாக இருப்போம். அதனால நம்ம வந்து நிறையா பேசிடுவோம். புரிஞ்சிச்சா? வேண்டியது இல்லை, யாருமே நம்மளை அப்ரிஷியேட் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம மௌனமாக இருப்போம், வேண்டியது இல்லை இல்லையா? தேவையில்லாத உறவுகள் தேவையில்லை கணக்குலா இல்லை. எப்பவுமே உங்களுக்குள்ள உங்களுக்கு ஒரு மதிப்பு வேணும். புரிஞ்சுதா? அதுதான் சைலன்ஸ். புரிஞ்சா? சைலன்ஸுங்கிறது. அப்போ இதை டெய்லி ஒரு ரொட்டீனாக வச்சுக்கணும் சைலன்ஸை. புரிஞ்சிச்சா? அது மட்டும் இல்லை, பிரெயினுக்கு வந்து இடைவெளி வேணும்னா அது எப்போ பார்த்தாலும் வேலை பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்னா நான் நினச்சி அதை கொண்டு வந்து எல்லாம் பண்ணி உங்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன் இல்லையா? அப்படி இருக்கப்ப உணர்ச்சி பூர்வங்கள் வந்துடுது, எல்லாம் ஒர்க் பண்ணுது இல்லை? அப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பார்க்கணும். அந்த இடைவெளி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சைலன்ஸாக இருந்தீங்கன்னா அந்த இடைவெளி வரும் இல்லை? சைலன்ஸ்ங்கிறது என்னென்னா, ஒரு ஃபீலிங்க்கும் அதுக்கு ரெஸ்பான்ஸுக்கும் ஊழலுக்கு டைம்னு சொல்கிறாங்க. ஃபீலிங்னா என்ன? நம்ம உணர்ச்சி பாவங்கள். அந்த உணர்ச்சி பாவங்களும் அந்த ஆக்ஷன் எடுப்போம். ஒரு உணர்ச்சி வந்துட்டா ஒரு ஆக்ஷன், கோபமோ தாபமோ வெறுப்போ பயமோ போட்டியோ பொறாமையோ ஏதோ ஒன்றில் நமக்கு ஒரு உணர்ச்சி பாவம் வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா இல்லையா, அந்த ரெண்டுக்கு ஊடையில இருக்க சைலன்ஸ் என்னன்னா அந்த ரெண்டைக்கு ஒன்று வர்றப்ப அந்த மௌனம், ஆக்ஷன் எடுக்கக்கூடாது. புரிஞ்சிச்சா? எல்லா உணர்ச்சி பாவத்துக்கும் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கிறனால தான் காலங்களால் தவறுகளில் மாட்டிக்கிறாங்க. புரிஞ்சிச்சா? எல்லா உணர்ச்சிகளுக்கும் நீங்கள் எடுக்கக்கூடாது. அப்பெல்லாம் எப்போ உணர்ச்சிகள் ரொம்ப வருதோ அப்போல்லாம் சைலன்ஸை கொஞ்சம் பழைய வச்சுருந்தீங்கன்னா டக் சைலன்ஸ், மனசே அடங்கு, அவ்வளோதான். அது பாட்டுக்கு இருக்கும். மனசை விட்டுறணும். நீ பாட்டு இப்போ நினைக்கிற வேற ஒன்று நினச்சி அதை விட்டுறணும். புரிஞ்சுதா? வேண்டாததுக்கு போகக்கூடாது. அடுத்தது உணர்வுக்கும் செயலுக்கும் நடுவில் உள்ள இடம்னு சொல்லிட்டேன். ஒரு நிமிடம் மௌனம் இருந்தால் போதும், அது எவ்வளோ அவருக்கு உங்களுக்கு சக்தி கிடைக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, எதிர்மறை எண்ணங்கள் வரும். அப்படி வந்துச்சுன்னா அதை அப்படியே விட்டுறணும். விட்டுட்டு அடுத்தது என்னன்னு நினைக்க ஆரம்பிக்கணும். அப்போ அதுக்காக நம்ம மௌனமாக இருக்கப்ப எங்களுக்கு தாட்ஸே வராதுன்னு சொல்ல முடியாது. தாட்ஸ் எல்லாம் வரத்தான் செய்யும். ஆனால் அந்த தாட்டை அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது போயிடும் இல்லையா? இல்லைன்னா அதுலேயே ஒரு தாட் வந்தோடனே அதுக்குள்ளே ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு போகக்கூடாது. அது போக விட்டிங்கன்னா அது ஆட்டுக்கு இருக்கும். மௌனம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கானுங்களா? பண்ணி பாருங்கள், புரியும். இப்போ டெக்னாலஜி பிளாக் அவுட் அப்படிம்பாங்க. டெக்னாலஜி பிளாக் அவுட்னா என்னென்னா, நம்ம நிறைய இப்போ டிவி மீடியாஸ் நிறைய வந்துருச்சு இல்லையா? நம்ம அதுலேருந்து கொஞ்ச நேரமாக விலகணும். ஒரு 1 hour to 3 ஹவர்ஸாக நம்ம வந்து அது இல்லவே இல்லை, நம்ம ஃபோன் எடுக்கக்கூடாது, நம்ம வாட்ஸ்அப் பார்க்கக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 1 ஹவருக்கு பாருங்கள். ரொம்ப வேண்டாம், 15 நிமிஷத்துக்கு மேலே ஆரம்பிங்க, அப்புறமா போகலாம். 1 hour 2 ஹவர்லாம் போகலாம். சரி, மௌனத்தில் நிறைய பதில்கள் இருக்கும், அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உணர்ச்சி சீர்திருத்தங்கள் ஏற்படும். நம்மளுடைய சென்ஸ் நமக்கு தோணுது இல்லையா, உணர்ச்சி பாவங்கள் இருக்கு இல்லையா, அந்த உணர்ச்சி பாவங்கள் அதை வந்து என்ன பண்ண கட்டுப்படுத்த நமக்கு சைலன்ஸ் ரொம்ப ரொம்ப உதவும். இங்கே இன்னொன்று, நீங்கள் கடவுள் ஒன்று உங்கள்கிட்ட பேச ஆரம்பிப்பாரப்ப அந்த மௌனத்தில் அழகாக இருக்கும். எல்லா ஏஞ்சல்ஸ் வந்துடுவாங்க. Spirits will come and talk to you. இல்லை, I am not exaggerating this. If you start doing it you can நல்லா உங்களால் உணர முடியும் கண்ணுங்களா. இல்லை, அதுவும் reiki படித்தவங்களா இருந்தால் கேட்கவே வேண்டாம், சூப்பராக உணரலாம், சூப்பராக உணரலாம். புரிஞ்சிச்சா? இதில் தான் பார்வதியை வந்து தட்சங்களுடைய யாகத்தை அழிச்சிட்டு இருந்ததுக்கப்புறம் பர்வதராஜன் பிள்ளையா பிறந்தோடனே கௌரி பூஜான்னு பண்ணிச்சான். எல்லாம் மௌனம். மஞ்சள் படம் ஒட்டிட்டு ஒரு மஞ்சள் பிள்ளையார வச்சுக்கிட்டு மௌனமாக சிவனை வந்து ஆராதிச்சாங்களாம். அப்படி பண்ணுறப்ப அவங்களுக்கு வந்து சிவனே வந்து கூட்டிகிட்டு போயிட்டாராம். அந்த மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அர்த்தமுள்ள வாழ்க்கை இல்லை விழிப்புணர்வோடு வாழ்கிறது. அது மட்டும் இல்லை, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த நம்மளே அன்பாக பார்க்க தெரிஞ்சுக்குவோம். நம்ம ஏன் இப்படி எல்லாருக்கும் அடிமையாகிறோம்? இது இவங்க பேசலை, அவங்க பேசலை, இவங்க செய்யலை, அவங்க செய்யலை, எதுவும் வேண்டாம் கண்ணுங்களா. மௌனத்தில் இருக்கிறப்ப உலகமே நம்ம தான், எல்லாம் கடவுளே நம்ம தான். புரிஞ்சுதா? மௌனத்தில் இருக்கிறப்ப கடவுள் ஃப்ரெண்ட் ஆயிடுவார். இவங்கெல்லாம் என்னத்துக்கு? கடவுளை நமக்கு ஃப்ரெண்ட் ஆகணும். கடவுள் ஃப்ரெண்ட் ஆகிறதுக்கு என்னது? மௌனம். ஸோ கடவுள் ஃப்ரெண்ட் ஆகணும்னா மௌனம் வேணும், அதை புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் ஃப்ரெண்ட் ஆயிடுவார். ஏ I love யூடா, கமான்யா, I will talk you, just listen அப்படிம்பார் கடவுள். வந்து உங்கள்கிட்ட பேச ஆசைப்படுவார். Good health, good wealth. வெல்த்தெல்லாம் தன்னை தூக்கி அதுவே தன்னால் வந்து விழும். நீங்கள் எவ்வளோ மௌனமாக இருக்கணும் அவ்வளோ நீங்கள் பெரிய ஆயிடுவீங்க. I am telling you this. புரிஞ்சிச்சா? அதைத்தான் நான் இருக்க போகிறேன், கூடிய சீக்கிரமாக போகிறேன். இப்போ மௌனமாக இருக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஆயுதம் வேணும் இல்லையா? இந்த பாருங்கள், இப்படி வச்சுக்கணும். உங்கள் கையை பெருவிரல் மேலே இந்த ரெண்டு விரலை வச்சிடுறீங்க. வச்சுட்டு இந்த ரெண்டு விரலை சேர்த்துக்கிறீங்க. இந்த ரெண்டு, இதுக்கு பேர் சக்தி முத்திரை. ரெண்டு இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இது ரெண்டையும் சேர்த்து வைக்கிறது வந்து சக்தி முத்திரை. இந்த முத்திரையில் வச்சுக்கிட்டு நீங்கள் மௌனமாக இருக்கணும். கொஞ்சம் நேரம் அப்படியே இருந்து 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 பழகுனீங்கன்னா மௌனம் தன்னால் வந்துடும். புரிஞ்சிச்சா? அது மட்டும் இல்லை, ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் வரதாய நமக, ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் வரதாய நமகன்னு உதடு அசையக்கூடாது. மந்திரங்கள் சொல்கிறப்ப உதடு அசையாமல் பல்லு ரெண்டு சேராமல் நாக்க துண்டா வச்சு ஒரு மந்திரத்தை உள்ளுக்குள்ளே சொல்கிறப்ப அதனுடைய பவர் வேறு. புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுதா கண்ணுங்களா? உதடு மட்டும் தான் சேர்ந்துருக்கணும், நாக்கு உள்ளே இருக்கும், பல்லு ரெண்டு சேரக்கூடாது. அப்படி நீங்கள் மந்திரத்தை சொன்னீங்கன்னா சாக் சாக்குன்னு பலிக்கும். புரிஞ்சுச்சாக்கணுங்களா? அடுத்தது இதுக்கு ஒரு நம்பர் கூட வச்சுக்கலாம் நீங்கள். என்னென்னா 2 2 2 1 5 6 8, 2 2 2 1 5 6 8 அந்த நம்பர். அடுத்தது வந்து சக்தி முத்ரா உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். சைலன்ஸ்க்கு வந்து agrimony, mimulus, aspen, white chestnut இதை வச்சுக்கலாம். பாச் ஃப்ளவர் அது நீங்கள் எனர்ஜி நெஸ்டில் கேட்டுக்கலாம். இவ்வளோ பண்ணால் போதும். அதோட அது வந்து lapislazuli பிரமிட். இந்த பாருங்க, இந்த lapislazuli நமக்கு மனசு கட்டுப்படுத்துறதுக்கு lapislazuli விளக்கு, மாலை, இல்லாட்டா பிரேஸ்லெட் என்ன வேணுமா நீங்கள் பண்ணிக்கலாம். பார்த்து பார்த்து போட்டுக்கிட்டிங்கன்னா இது வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணும். புரிஞ்சுதா கண்ணுங்களா? இப்படி ஏதாவது ஒரு மீன்ஸாக தான் நம்ம போக வேண்டியிருக்கு. அதுக்காக இதை சொல்கிறேன் ஒழிய it's available சொல்கிறேன் கண்ணுங்களா. I am not forcing you to buy or anything. It's for your benefits. It's not benefit பண்ணோம். ஏன்னா உங்களுக்கு வந்து யாருக்கு வந்து இல்லாட்டா வந்துட்டு நீங்கள் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கப்ப you cannot understand what are the stones which are doing, what are the things it is, எதெல்லாம் கேப்பபிலிட்டி ஆஃப் the stones, என்னென்ன கேப்பபிலிட்டி ஆஃப் the ஸ்டோன்ஸோடைய வந்து பரிகாரங்கள் என்ன, ஸ்டோன்ஸோடைய என்னென்னலாம் வேலை செய்யும், அதை பற்றிலாம் தெரியாது. அதனால நான் எல்லா ஸ்டோனை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். புரிஞ்சிச்சா? Lapis lazuli is the stone. ஈஜிப்டில் பார்த்தீங்கன்னா எல்லா செத்த உடம்புல எல்லாம் நான் 100 பணம் பார்த்தேன், செத்து போன மம்மிஸை பார்த்தேன். பார்த்தா எல்லாம் lapislazuli போட்டிருக்காங்க. ஐயோ, அதான் அந்த lapislazuli எதுக்காக அப்படி வச்சாங்கன்னு தெரியல. இஜிப்டில் lapislazuli தான் the best ஸ்டோனாக இருந்துச்சு. புரிஞ்சா? அதை பண்ணுங்க, இந்த முத்திரையை பண்ணுங்க. ஆனால் ஒரு 10 நிமிஷம் start with 5 minutes, then 10 minutes. அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதில் சந்தோஷம் வந்துடும். புரிஞ்சுதா? மௌனம் இந்த உலகத்தில் கடவுள் நம்மகிட்ட பேசுகிற ஒரு பெரிய ஆயுதம். புரிஞ்சா கண்ணுங்களா? I love you all my lovely children. Good luck கண்ணுங்களா. பாய்.